ஆண்டவர் தம் உடன்படிக்கையை இன்றும் நினைவில் கொண்டுள்ளார். ஆண்டவர் தம் உடன்படிக்கையை இன்றும் நினைவில் கொண்டுள்ளார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர்தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள். அவர்தம் செயல்களை மக்களினங்கள் அறியச் செய்யுங்கள். அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள். அவர்தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள். ஆண்டவர் தம் உடன்படிக்கையை இன்றும் நினைவில் கொண்டுள்ளார். ஆண்டவர் தம் உடன்படிக்கையை இன்றும் நினைவில் கொண்டுள்ளார். அவர்தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். ஆண்டவர் தம் உடன்படிக்கையை இன்றும் நினைவில் கொண்டுள்ளார். ஆண்டவர் தம் உடன்படிக்கையை இன்றும் நினைவில் கொண்டுள்ளார். அவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அவர்தம் அரும் செயல்களையும் அவரது வாய்மொழிந்த நீதி தீர்ப்புகளையும் நினைவில் கொள்ளுங்கள். அவரின் ஊழியராம் ஆபிரகாமின் வழிமரபே, அவர் தேர்ந்து கொண்ட யாக்கோபின் பிள்ளைகளே. ஆண்டவர் தம் உடன்படிக்கையை இன்றும் நினைவில் கொண்டுள்ளார். ஆண்டவர் தம் உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொண்டுள்ளார்.
இறையேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர் சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவரையும் தினம் ஒரு திருப்பாடல் என்ற நிகழ்ச்சியின் வழியாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம் ஒவ்வொருவரையும் நல்ல இறைவன் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. 2023ஆம் ஆண்டின் இறுதி நாளிலே நமக்கு இன்றைய நாளில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் 105. இதனுடைய மைய சிந்தனையாக இருப்பது, ஆண்டவர் தம்முடைய உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். திருப்பாடல் 105 வரலாற்று பின்னணியை சற்று பார்க்கின்ற பொழுது, இந்த திருப்பாடலை தாவீது அரசர்தான் எழுதியிருக்கின்றார் என்றும், எருசலேமிற்குள் உடன்படிக்கை பேழையை கொண்டு வரப்பட்ட போது எழுதப்பட்டு பாடப்பட்டதாகவும் விவிலிய அறிஞர்கள் இதனுடைய வரலாற்று பின்னணியை நமக்கு பதிவு செய்கின்றனர். இந்த ஆண்டின் இறுதி நாளிலே நாம் இருக்கின்ற வேளையிலே கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் செய்த அனைத்து நன்மைகளையும் நினைத்து பார்த்து, அவர் நம்முடைய வாழ்வில் செய்த அனைத்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நினைத்து கடவுளுக்கு நன்றி சொல்ல இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. கடவுளுக்கு நன்றி மட்டும் சொல்லிவிடாமல், மாறாக அவர் செய்த அந்த வியத்தகு காரியங்களை மற்ற மக்களுக்கும் நம்முடைய வாழ்வின் வழியாக எடுத்து கூற இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த திருப்பாடலின் மைய செய்தியாக இருப்பது, ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். இந்த உடன்படிக்கை என்ன, கடவுள் யாருடன் இந்த உடன்படிக்கையை செய்து கொண்டார் என்று பார்க்கின்ற பொழுது, தொடக்க நூல் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, கடவுள் முதல் முறையாக ஆபிரகாமை அழைக்கின்றார். அப்படி அழைத்த இறைவன் ஆபிரகாமை நோக்கி, உன் தந்தையின் வீட்டாரையும் உன்னுடைய உறவினர்களையும் விட்டுவிட்டு நான் காட்டக்கூடிய அந்த கானான் தேசத்திற்கு புறப்பட்டு செல் என்கின்ற பொழுது, ஆபிராம் ஆண்டவரின் குரலுக்கு செவிசாய்த்து அவர் மீது நம்பிக்கை கொண்டு தன்னுடைய நாட்டை விட்டு புறப்பட்டு செல்கின்றதை நாம் பார்க்கின்றோம். இதேதான் மீண்டுமாக தொடக்க நூல் 17:8 வசனத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது, கானான் நாட்டை உனக்கு பின் வரக்கூடிய அந்த வழிமரபினருக்கு நான் தருவேன் என்கின்ற உடன்படிக்கையை கடவுள் ஆபிரகாமுடன் செய்து கொள்கின்றார். இந்த உடன்படிக்கையை தான் கடவுள் என்றென்றும் நினைவில் கொள்கின்றார் என்பதை இந்த திருப்பாடல் வலியுறுத்தி கூறுகின்றது. எனவே அடிமைப்பட்டு கிடந்த அந்த இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய நாட்டிற்கு நாங்கள் எப்பொழுது போவோம், அந்த நாட்டினுடைய வளத்தை நாங்கள் எப்பொழுது மகிழ் கொண்டாடுவோம் என்கின்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்கின்ற பொழுதுதான் அந்த மக்களுக்கு ஒரு ஆறுதலாக கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருந்ததுதான் ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார் என்கின்ற தாவீது அரசரின் வரிகள் அவர்களுக்கு ஆறுதல் மட்டும் கொடுத்தது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு நம்பிக்கையும் கொடுத்ததை இந்த திருப்பாடலின் வழியாக நாம் கற்றுக்கொள்கின்றோம். எனவே மனிதர்களாகிய நாமும் சில வேளைகளிலே மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகளில் தவறிவிடலாம். ஆனால் கடவுள் தாம் கொடுத்த வாக்குறுதியை என்றுமே நினைவில் கொள்கின்றார் என்பதை இந்த திருப்பாடலின் வழியாக நாம் கற்றுக்கொள்கின்றோம். சில நேரங்களில் கடவுள் நம்முடைய வாழ்விலே கொடுக்கப்பட்ட அந்த வாக்குறுதிகளை நிகழ்த்த காலம் தாழ்த்தினாலும் அதை நம்முடைய வாழ்விலே செயல்பட காலம் தாழ்த்த மாட்டார் என்பதை நாம் இந்த திருப்பாடலின் வழியாக அறிந்து கொள்கின்றோம். மேலும் இப்படிப்பட்ட சில நேரங்களிலே கடவுள் என்னுடைய வாழ்வில் நான் எதிர்பார்த்த அந்த ஆசீர்வாதங்கள் கிடைக்கவில்லையே என்று ஏங்கி தவிக்கின்ற பொழுது நாம் கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையிலே தளர்வுற்று போகின்றோம், வாழ்க்கையிலே விரக்தி அடைகின்றோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் அடையக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த திருப்பாடலிலே 4வது வசனமானது, ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை செய்தியை நமக்கு கொடுக்கின்றது. மாறி வரக்கூடிய இந்த நவீன காலத்திலே மனிதர்களாகிய நம் ஒவ்வொருவருமே சமூக ஊடகங்களிலும் உலக காரியங்களிலும் ஈர்க்கப்பட்டு இந்த உலகிலே நிலையில்லாத மகிழ்ச்சியை தேடி அலைந்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு என்னவென்றால் அவரது முகத்தை அவரை நாடி நாம் செல்ல வேண்டும். அப்படி செல்லுகின்ற பொழுது நம்முடைய வாழ்விலே நமக்கு ஒதுக்கப்பட்ட, நமக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த உடன்படிக்கை, அந்த ஆசீர்வாதம், அந்த மகிழ்ச்சி எப்பொழுதுமே நமக்கு வரும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்துரைப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பே உருவான இறைவா, மாறி வரக்கூடிய அந்த கால சூழ்நிலைகளிலே நீர் எங்களுக்கு வாக்களித்த அல்லது வகுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களையும் மகிழ்ச்சியையும் எங்களுடைய வாழ்விலே நாங்கள் பெறுவதற்கு பொறுமையையும் அமைதியையும் எங்களுக்கு தந்தருளும். மேலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை மற்ற மக்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு கருவிகளாக எங்களை மாற்றியருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.